குதிகால் வலி ஆயுசுக்கும் வராமல் இருக்க கோதுமை மாவை இரவில் இப்படி தடவுங்க. குதிகால் வலி கேட்க சாதாரணமாக இருந்தாலும் அது தரும் வலி தாங்க முடியாது. குதிகால் வலி சிலருக்கு எப்போதாவது வரும், பலருக்கு காலை எழுந்ததும் வலி எப்பொழுதும் இருக்கும். எப்போதாவது வருவது சத்து குறைவினால்தான். ஆனால் தொடர்ந்து வருவது எலும்பு தேய்மானம் இருந்தால்தான் வரும். இதற்கு பயப்பட தேவையில்லை. எடுத்தவுடன் மருத்துவமனைக்கு போக தேவையே இல்லை. வீட்டில் இருக்கும் சில பொருட்களில் தீர்வு இருக்கு. அதுவும் ஒரே நாளிலே மாற்றம் இருக்கும். நம்ம காலில் இருக்கும் கல்கேனியம் எனப்படும் மூன்று பக்கம் கூரல் போல் இருக்கும் ஒரு முக்கிய எலும்பின் தேய்மானம். இதுதான் நம்ம குதிகால் பகுதிக்கு சப்போர்ட் கொடுக்கிறது. ஒரு வகையில் சொல்லணும்னா நம்ம உடம்பின் முழு எடை அந்த எலும்பே தாங்குது. அதிலே சிறிய பாதிப்பு ஏற்பட்டாலே பயங்கர வலி வந்துவிடும். மருத்துவமனையில் போனால் குதிங்கால் எலும்பு சேதம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பிரச்சனையிலிருந்து நம்மை மீட்க இயற்கையிலேயே பரிசாக கிடைக்கும் பல வழிகள் இருக்கின்றன. மருத்துவம் கூட வலியை குறைக்க மட்டுமே மருந்து தரும். ஆனா இந்த வீட்டு வைத்திய முறைகள் வேரை நோக்கி சென்று நிவாரணம் தரும். முதல் முறையாக வெந்நீரில் கல்லு போட்டு காலை வைக்கும் பழைய பாட்டி வழிமுறையை முயற்சியுங்க. வெப்பத்தால் இரத்த ஓட்டம் சிறப்பாக நடக்கிறது. அதனால் தசை தளர்ந்து வீக்கம் குறையும். இது தினமும் இரவு செய்யும் போது பிற்பகல் வலி குறைவதை நீங்களே உணரலாம். கோதுமை மாவும் மஞ்சளும் சேர்த்து செய்யும் பசை. இதை வலியுள்ள இடத்தில் பூசி சில மணி நேரம் விட்டால் அது தசை சுற்றி இருக்கும் அழற்சியை குறைக்கும். இதில் மஞ்சளின் இயற்கை அலர்ஜி எதிர்ப்பு தன்மை பெரிதும் உதவுகிறது. தேவதாரு கஷாயம், தேவதாரு பட்டை, சுக்கு, மஞ்சள் இவைகளை சம அளவில் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணீரில் கொதிக்க வைக்கவும். இதன் தேன் சேர்த்து குடிக்கவும். தேவதாருவின் முக்கியத்துவம் என்னன்னா உடல் முழுவதும் இருக்கும் வீக்கத்தை குறைக்கும் சக்தி கொண்டது. இது மட்டுமில்லாமல் வலிக்கே நேரடியாக தாக்குகிறது. இதை தினமும் காலை அல்லது இரவில் ஒரு தடவை குடிப்பது போதும். செங்கல்லையும் எருக்க இலையையும் வைத்து செய்யும் ஒத்தடம். ஒரு செங்கல்லை லேசாக சூடாக்கி அதன் மேல் எருக்க இலை 2, அதன் மேல் மஞ்சள் தூள் சிறிது வைத்து வலியுள்ள பகுதியில் வைத்து சிறிது நேரம் வைத்திருக்கவும். இது ஒரு உண்மையான நாட்டு மருந்து. செங்கல்லின் வெப்பம் தசைகளின் நரம்பு சுழற்சியை தூண்டி வலியை குறைக்கும். உணவில் எலும்புக்கு தேவையான சத்துக்களை சேர்க்க வேண்டும். வைட்டமின் டி மற்றும் கால்சியம் அதிகம் உள்ள முருங்கைக்கீரை, பசும்பால், நெய், வெந்தயம் ஆகியவற்றை உணவில் கட்டாயம் சேர்க்கவும். பசுவின் பால் மட்டும் இல்லாமல் சூரிய ஒளியையும் நாள் ஒன்றுக்கு குறைந்தது 15 நிமிடங்கள் பெறுவதால் உடம்பு உண்டாக்கும் வைட்டமின் டி எலும்பை உறுதிப்படுத்தும்.
வாரத்தில் 3 நாட்கள் பிரண்டை சட்னி சாப்பிட பழக்கமாகணும். இது எலும்பு வளர்ச்சிக்கு பயனளிக்கிறது. இது பழமையான ஆயுர்வேத மருந்து. எலும்புகள் உறுதியாவதற்கு இது ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை துணை. வலி இருப்பவர் ஹை ஹீல் போடவே கூடாது. அதனால் குதிகாலுக்கு வரும் அழுத்தம் அதிகரிக்கிறது. இதனால் நம்ம வலி அதிகமாவதோடு மீளவும் பலவீனமாக்கும். அதற்கு பதிலாக மென்மையான தட்டையான செருப்புகள் உபயோகிக்கணும். சிலர் மெமரி ஃபோம் அடிக்கடி கொண்ட செருப்புகளும் பயன்படுத்துகிறார்கள். அவை கூட நல்லது. இந்த எளிய ஆனால் நம்பிக்கை ஏற்படுத்தும் முறைகளை வீட்டிலேயே ஒரு வாரம் முயற்சி செய்தால் குதிகால் வலி குறைந்து மீண்டும் சுறுசுறுப்பாக நடக்கலாம். அதிலும் சரியாக இல்லை என்றால் மருத்துவமனை செல்லலாம்.